ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய பூஜை ரூம் டீப் க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாதத்துக்கு ஒரு முறையாவது எப்போவுமே டீப் க்ளீனிங் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம விளக்கு ஏற்றி ஏற்றி ஃபுல்லாக கருப்பாக படிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூஜை படத்துக்கு பின்னாடிலாம் ஒட்டடை படிஞ்சும் இருக்கும். அதனால நம்ம எப்போவுமே மாதத்துக்கு ஒரு முறையாவது டீப் க்ளீனிங் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம எந்த அளவுக்கு பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கிறோமோ அப்போ தான் நம்ம மகாலட்சுமி தாயார் நம்மளோட எப்போவுமே வா வாசம் பண்ணுவாங்க. நான் எல்லா பூஜை பாத்திரத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டேன். எண்ணெய் படிஞ்ச பாத்திரம் மட்டும் கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் தொடச்சி எடுத்துக்குவேன். நான் எப்போவுமே வியாழக்கிழமை அன்றைக்கி இந்த மாதிரி பூஜை பாத்திரம்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். வெள்ளிக்கிழமை அப்போ தான் நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வியாழக்கிழமை ஈவினிங் தான் செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணியிருந்த பூவை எல்லாத்தையுமே எடுத்து தனியாக ஒரு கேரி பேக்கில் போட்டு கால்படாத இடத்துக்கு போட்டுடலாம். நம்ம எப்போவுமே எல்லா குப்பையை கூட சேர்த்து போடக்கூடாது. தனியாக ஒரு பேக்கில் போட்டு நம்ம வச்சிடணும்.
என்னுடைய பூஜை ரூம் வால் ஸ்டிக்கர் தான் கொஞ்சம் எல்லாமே ப போயிடுச்சு. நான் சேஞ்ச் பண்ணணும். அது சேஞ்ச் சீக்கிரமாக சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லாமே பிரிஞ்சு வந்துடுச்சு. கூடிய சீக்கிரமே சேஞ்ச் பண்ணிடுறேன். நம்ம பூஜை ரூமை துடைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியில் ரோஸ் எசன்ஸு சேர்த்தோன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். வீடே ரொம்ப மணம மணமாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் சேர்த்து நம்ம ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். நிலைவாசலுக்கு வைக்கும் போதும் இதே மாதிரி நம்ம ரோஸ் எசன்ஸ் வச்சு நல்லா தொடச்சி எடுத்தோன்னா நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம போயிட்டு வரும்போதெல்லாம் அதோடய வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைச்சா போல் இருக்கும். நான் எப்பவுமே இப்படி தான் தொடச்சி எடுத்துப்பேன். பூஜை படம்லாம் துடைக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணியில் ஜவ்வாது சேர்த்துக்கிறேன். இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை கையிலேயே நசுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூட பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் இது இந்த பாட்டில் வந்து முப்பது ரூபா தான். இதுவும் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். இது மூணுத்தையும் சேர்ந்து நம்ம சாமி படத்தை துடைக்கும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துக்கிட்டே இருக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே. நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணி துடைக்கும் போது நம்ம வீடு எப்போவுமே ஒரு குட் வைப்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக அழுக்கு படிஞ்சிருக்கிறதுனால எல்லாமே தொடச்சி நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் தொடச்சி முடிச்சாச்சு. இப்போ நான் எல்லாமே அவங்கவுங்க இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறேன். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். வந்துட்டு உங்கள்கிட்ட அடுத்து என்ன செய்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ நிலவாசல் துடைக்கும் போதும் அதே ரோஸ் எசன்ஸ் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபுல் டீப் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நிலவாசல் துடைக்கலாம்.
நம்ம பூஜை பாத்திரத்துக்கு பொட்டு வைக்கும்போது கொஞ்சமாக மஞ்சள் கூட சந்தன தூள் பண்ணி சேர்த்துக்கிட்டு அது கூட கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்து நம்ம பண்ணி கலந்து வைக்கும்போது நல்ல பூ வாசனையாக இருக்கும். பூஜை பாத்திரம் படத்துக்கு எல்லாமே நம்ம இந்த மாதிரி வச்சோன்னா நம்ம அந்த சைடு போகும்போதெல்லாம் நல்ல ஸ்மெல் வரும். நம்ம வீடு எப்போவுமே நம்ம பாசிட்டிவ் வைபாக இருக்கணும்னா இந்த மாதிரிலாம் செய்யும்போது ஒரு லக்ஷ்மி கலாட்சமாக நல்லாயிருக்கும். இந்த பொருள் எல்லாமே லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம கூடவே எப்போவுமே இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது எப்போவுமே ரெ ரெண்டு குத்து விளக்காவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா குத்து விளக்குலேயுமே மகாலட்சுமி தாயார் வாசம் பண்ணுறதுனால நமக்கு எந்த விளக்கு இருந்தாலுமே ரெண்டு குத்து விளக்கு இருக்கணும். இந்த வீடியோ நான் நேற்றே எடுத்தது, ஆனால் என்னால் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. கொஞ்சம் இது எனக்கு இந்த வேலையை முடிக்கவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் என்னால் அப்லோட் பண்ண முடியல. அவ்வளோதான். நாளைக்கு என்னுடைய ஃப்ரைடே பூஜை ரொட்டீன் பார்க்கலாம்.